தம்பி அஜித்குமார் வழக்கை பொறுத்தவரை தினம்தோறும் புது புது தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் புகார் கொடுத்த அந்த பெண் நகை அதிலே இல்லை, நகை அதிலே கொண்டு வரவில்லை என்பது 100க்கு 100% உண்மையாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் அந்த பெண் பல்வேறு நபர்களிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் சுருட்டியுள்ளதாக பல்வேறு நபர்கள் இப்பொழுது புகார் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். காவலர்களும் காவல்துறையைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளும் ஒருவர் ஒரு பொருளை காணவில்லை என்று சொன்னால் முதலில் உண்மையாகவே காணவில்லையா என்பதை உறுதி செய்த பின்புதான் அவர் யார் மீது சந்தேகப்படுகிறாரோ அவரை விசாரணை செய்ய வேண்டும். அப்படி செய்திருந்தால் இன்றைக்கு ஒரு இளைஞனுடைய உயிர் பிரிந்திருக்காது, அவர் குடும்பமும் இன்றைக்கு சந்தோஷமாக இருந்திருப்பார்கள். அந்த நிகிதா என்ற பெண்ணால் இன்றைக்கு ஒரு இளைஞனுடைய உயிரும் பறிபோய்விட்டது. காவல்துறையைச் சேர்ந்த 6 காவலர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடைய வாழ்க்கையும் இன்றைக்கு கேள்விக்குறியாகிவிட்டது.
ஆனால் எங்ககிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபா. அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது, என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன், ஆலம்பட்டியை சேர்ந்த முத்துக்கொடி, வசந்த நகரில் வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிகிதாவோட காலேஜில் ஒர்க் பண்ண லேப் அட்டண்டரோ அசிஸ்டன்ட்னு நினைக்கிறேன், அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிகிதா அவங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு சென்னையை சார்ந்த செந்தில், தனசேகரன் அவங்கெல்லாம் வந்துட்டு பல லட்சம் ரூபா, அதாவது 70 லட்சம் 80 லட்சம் லம்பாக வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களோட
இவ்வளவு நபர்கள் அந்த பெண்ணின் மீது பல்வேறு மோசடி புகார்கள் அளித்த நிலையில் முதலில் அந்த பெண்ணை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து பெண் காவலர்கள் மூலம் தர்ம அடி கொடுத்து விசாரிக்க வேண்டும். முழுமையாக விசாரணை நடத்தி எவ்வளவு நபர்களிடம் எவ்வளவு பணம் மோசடி செய்திருக்கிறார் என்பதை முதலில் விசாரித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அந்த பெண்ணிற்கு உயர் அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சியை சார்ந்த பிரபலமான நபர்கள் பின்னணியில் இருப்பதாகவும் அதை வைத்து கொண்டுதான் இவ்வளவு மோசடியிலும் செய்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசு அந்த பெண்ணை கைது செய்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும்.